வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது டிடிசிபி அனுமதி பெற்ற கார்னர் சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுதான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம், அதாவது திருப்பூர்லேருந்து பல்லடம் வர்ற வழியில் மகாலட்சுமி நகரில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், பனானா லீஃப் ரெஸ்டாரண்ட்டு, இதுக்கு பக்கத்தில் தாங்க சைட் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபம் இருக்குது, அதையும் வீடியோவில் காமிக்கிறேன். அதாவது திருப்பூர்லேருந்து பல்லடம் வர்ற பைபாஸுங்க, 4 வே ட்ராக்கு நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ நம்ம திருப்பூர்லேருந்து பல்லடம் வர்ற வழியில் வந்துட்டுருக்கோம். அப்படி வந்தோம்னா மகாலட்சுமி நகர் அந்த பகுதியில் தான் நம்ம பார்க்குற சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், எஸ்ஜிஎஸ் கல்யாண மண்டபம் பக்கத்துலேயே இருக்குதுங்க. பழனிசாமி கல்யாண மண்டபம் பக்கத்துலேயே இருக்குதுங்க. மகாலட்சுமி நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. அதாவது பைபாஸ்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சிட்டிக்குள்ளேயே லேண்டு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த லேண்டு சூட் ஆகுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லேண்ட் இருக்கிற ஏரியாவுக்குள்ளே வந்துட்டோம். இதுதாங்க சைட் இருக்கக்கூடிய இடம். அதாவது பைபாஸ்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோமீட்டர் வருங்க. சுற்றியுமே குடியிருப்பு பகுதிகளுங்க. எல்லாம் விஐபி ஏரியா, பெரிய பெரிய டியூப்ளக்ஸ் வீடு தாங்க இருக்குது. அங்கே தான் நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. பாருங்கள், தார் ரோடு. இது வந்து 30 அடி ரோடுங்க. இபி வசதி இருக்குது, தண்ணீர் வசதி இருக்குது, டிடிசிபி அனுமதி இருக்குதுங்க. பாருங்கள், இந்தாங்க லேண்டு. லேண்டுக்கு கல்லுக்கால் போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்குறாங்க. கார்னர் சைட்டுங்க. கிழப்புறமும் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. தென்புறமும் தார் ரோடு, கிழப்புறமும் தார் ரோடு, கார்னர் சைட்டுங்க. சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே பல்லடத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இது கார்னர் சைட்டுங்க. கிழப்புறம் தென்புறம் ரெண்டு பக்கம் கார்னருங்க. இடத்தோட அளவு பார்த்தீங்கன்னா கிழப்புறம் பார்த்தீங்கன்னா 50 அடி அகலம், நீளம் பார்த்தீங்கன்னா 70 அடிங்க. 70க்கு 50, 3500 ஸ்கொயர் ஃபீட்டு, கரெக்டாக 8 சென்ட் இடங்க. டிடிசிபிங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டணும்னு நினைக்கிறவங்க அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூட் ஆகுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பாருங்கள், 4 ரோடு, அந்த 4 ரோடு பக்கத்துலேயே கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. கார்னர் சைட்டு கிழக்கு பார்த்து இருக்குதுங்க. விலை மிக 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 குறைஞ்ச விலைங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 7 லட்ச ரூபா மார்க்கெட் போயிட்டுருக்குது. பாருங்கள், டியூப்ளக்ஸ் வீடு தான் எல்லாமே. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸு 7 லட்ச ரூபா போயிட்டுருக்குது. இவங்க வீடு கட்டிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் அவசர தேவை கொடுக்குறாங்க. ஒரு சென்ட்டின் விலை 6,50,000 ரூபா. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. அதாவது கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். மேலும் தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். ஒரு சென்ட்டின் விலை 6,50,000.